Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
வரும் 14ஆம் தேதி காரைக்காலில் நடைபெறும் பாஜக பொதுக்குழு கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் பங்கேற்க உள்ளார். புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் பாஜக சார்பில் வருகின்ற 14ஆம் தேதி நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah பங்கேற்க உள்ள நிலையில் அதற்கான ஏற்பாடுகள் குறித்து புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமசிவாயம் ஆய்வு செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், பொதுக்கூட்டத்தில் சுமார் 12,000 பேர் பங்கேற்பார்கள் எனவும் 14ஆம் தேதி மாவட்டம் முழுவதும் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்படுவதாகவும் தெரிவித்தார்.
நம்முடைய புதுச்சேரி காவல்துறை உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை மிகச் சிறப்பான முறையிலே செய்து கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையிலே 700க்கு அதிகமான காவலர்கள் இந்த பாதுகாப்பு பணியிலே ஈடுபடுத்தப்பட இருக்கின்றார்கள். அதிலே 350 காவலர்கள் புதுவை மாநிலத்திலிருந்து புதுச்சேரி பகுதியிலிருந்து வருகை தர இருக்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் இன்றைக்கு 6 இடங்களிலே பார்க்கிங் வசதி, வாகன நிறுத்துமிடமானது இன்றைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இப்படி மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சருடைய வருகையொட்டி மிக சிறப்பான பாதுகாப்பு ஏற்பாடுகள் இன்றைக்கு காவல்துறையின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.